ஓகே சார், அதே மாதிரி விஜயகாந்தினுடைய தோல்விக்கு இன்னொரு காரணமாக சொல்லப்படுது, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறனால கேட்குறேன். ஊடகங்களும் வந்து பங்களிச்சுது இதுக்கு பின்னாடி, வேணும்னே விஜயகாந்தை வந்து திட்டமிட்டு கேள்வி கேட்கறது, கட்சி நடத்தக்கூடிய சேனல்கள் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து வேணும்ட்டு தூண்டி விடுற மாதிரி கேள்வி கேட்டுறாங்க, அதன் காரணமாக அவர் வந்து கொந்தளிச்சாரு அப்படின்லாம் வந்து சொல்லப்படுகிறது. அப்படிதானா அது?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் ஊடகங்கள் முதல்ல ஃபெயிலியர் சார். தமிழ்நாட்டில் ஊடகங்கள் ஃபெயிலியர். விஜயகாந்த திமுக டிவி திமுக பாலிசியோட கேள்வி கேட்குறான். அப்போ கேட்குறாரு, நீ என்ன கருணாநிதி சொல்லி கொடுத்து கேட்குறியா, jayalalitha சொல்லி கொடுத்து கேட்குறியா, நீ ramadoss சொல்லி கொடுத்து, நியாயம் தானே அது? ஆ, ஊடகம் மக்களுக்கானது, இது கட்சிக்கானது இல்லையே. கேள்வி கேட்கும்போது ஏப்பா உங்கள் திமுக சொல்லி கொடுத்து கேட்குறியா, நியாயம் தானே அது? ஆ, அப்போ இது இப்போ நான் அரசியல் கட்சிகளுக்கு ஊடகம் எதுங்க தேவை? அமெரிக்க ஜனநாயகத்தில் எந்த அரசியல் கட்சி ஊடகமே வச்சுக்கல, அதை விட ஜனநாயகமாக வேணும். எனக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் இருக்கும்போது ஒரு ஐநூறுரூவா இருக்கும்போது ஜனாதிபதி மாளிகை உடைக்கிறான், எப்படி சுட்டுக் கொள்ளலையே? இங்கே நடக்க முடியுமா? கவுன்சிலரை எதிர்த்தீங்கன்னா கொன்னுருவான். கவுன்சிலரை திமுக கவுன்சிலரை எதிர்த்தீங்கன்னா நீ கொன்னுருவான் சார் உங்களை. எங்கே அமெரிக்கா என்ன பண்ணுற, ஜனாதிபதி மாளிகை உடைச்சானா இல்லையா? அப்போது இங்கே எல்லா கட்சிக்கும் ஒரு ஊடகம். ஆ, அப்போது மக்களுக்கு எங்கே இருக்குது ஊடகம் சார்? விஜயகாந்துடைய அழிவை விஜயகாந்தே செய்ய ஆரம்பிச்சிட்டார், விஜயகாந்தி பொண்டாட்டியும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஊடகத்துக்குள்ள எந்த பங்கும் இல்லை.
எல்கே சுதீஷ் வர்றார் இல்லையா, அவரும் வந்து அந்த அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளில் பங்கேற்கிறார். அவருக்கும் வந்து இளைஞர் அணி அப்படின்னு சொல்லி புதுசாக உருவாக்கி அவருக்கு வந்து கொடுக்கப்படுறது. அவருடைய ரோல் என்னவா இருந்தது கட்சியில்?
அவருடைய அக்கா சொல்ற தம்பி செஞ்சார். முழுக்க மச்சான் மச்சான் கட்சி, மச்சான் கட்சி விஜயகாந்த் கட்சி. மச்சான் வந்து மேல்மட்ட தலைவர், கீழே என்ன நடக்குன்னு தெரியாது. அக்கா தான் ஆளினால் எல்லாம் போடா வாடா அவட இவனை டோய் டாயின்னு அக்கா சொல்கிற அதே லா ஸ்லாங்கு தம்பி. எங்கே கட்சி இருக்கும்? இப்போ தம்பியும் காணோம். மொத்தமாக திருடி கிருடி கொண்டு போய் ஒரு மார்வாடியில் கொடுத்து ஜாயிண்ட் வெஞ்சராக ரியல் எஸ்டேட் பண்ணார். இப்போ தம்பி திருடுனது பூரா ஒன்றும் இல்லாமல் போய் இப்போ தம்பி மயக்கத்தில் கிடக்கிறார். இதுதான் அரசியல். அப்போது அங்கே இப்போ மாவட்ட செயலர் பதவி விற்கப்பட்டது, ஒன்றிய செயலர் பதவி விற்கப்பட்டது, எல்லா பதவியும் விற்கப்பட்டது. சுதீஷ் தான் காசு வாங்கினார். ஆ, அப்போது இது எப்படி அரசியல் கட்சியாக இருக்கும்?
இல்லை, இப்போ அவருடைய உடல்நிலை எதுவும் காரணமாக இருந்துச்சு, அதனால தான் விஜயகாந்தினுடைய மனைவி அவங்களுடைய தம்பி எல்லாருமே வந்து கட்சிக்குள்ளே உள்ள வர ஆரம்பிக்கிறாங்களா?
இல்லை சார், உடல்நிலை நல்லா இருக்கும்போதே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே அவங்க டாமினேஷன் அதிகமாகி போச்சு. இந்த jayalalitha கூட இருந்திருந்தாருன்னா நீங்கள் மா மறுபடியும் ஒரு முப்பது எம்எல்ஏ வந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் முப்பது எம்எல்ஏ வந்திருக்கலாம் சார். ஆனால் premalatha, jayalalitha, sasikala ரெண்டு பேர்ட்டையுமே அந்த அம்மா கட்டிங் கேட்குது, காசு கேட்குது, கான்ட்ராக்ட் கேட்குது, மண் குவாரி கேட்குது, ஜல்லி குவாரி கேட்குது. அதிமுக என்ன லாபி தெரியுமில்ல உங்களுக்கு? டாஸ்மார்க் லாபி இருக்குது. எல்லாம் எனக்கு ஷே ஷேர் விடுன்னு கேட்குது, ஏன் ஆளுக்கு பத்து கடை கொடுன்னு கேட்குது.